தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. யாருக்கும் எந்த நேரத்திலும் அடிபணியாமல் தன்னுடைய வேலையை சரியாக செய்யும் துளாராசி நண்பர்களே, நீங்கள் சுக்கிரனை ராசிநாதனாக கொண்டவர்கள். இந்த மாதத்தை பொறுத்தவரை ராசியிலேயே சூரியன் இருக்கிறார். ஐப்பசி மாதம் 2ஆம் நாள் பாக்கிய விரையாதிபதி புதன் ராசிக்கு வருகிறார். ராசிக்கு வரக்கூடிய புத பகவான் ஐப்பசி மாதம் 19ஆம் நாள் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஐப்பசி மாதம் 9ஆம் நாள் தைரியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தனவாக்கு சப்தமாதிபதி செவ்வாய் உங்களுடைய சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஐப்பசி மாதம் 23ஆம் தேதி ராசிநாதன் சுக்கிரன் தனஸ்தானத்திலிருந்து தைரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்ற கிரகங்களான சனி பகவான் உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். லாபஸ்தானத்தில் ராகுவும் விரயஸ்தானத்தில் குருவும் சஞ்சாரம் செய்கிறார்கள். இந்த மாதம் உங்களுடைய லாபாதிபதி சூரியன் ராசியில நீசமான நிலையில உட்கார்ந்திருக்கார். சரராசியில பிறந்த உங்களுக்கு அவர் லாபாதிபதியாக இருந்தாலும் சரராசியில நீங்க பிறந்திருக்கிறதுனால அவர் உங்கள் ராசிக்கு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லலாம். அப்போ பாதகாதிபதி சூரியனும் விரயாதிபதி புதனும் சேர்ந்து ராசியில கிட்டத்தட்ட முதல் பகுதி முழுவதுமே அமர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். வருடா வருடம் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு இது. இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தனித்தன்மை பாதிக்கப்படலாம். குடும்பத்தில் யாரும் உங்களை புரிஞ்சிக்காம சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் உங்கள் குடும்பத்தில் ஏற்படலாம். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அடிகள் ஒவ்வொன்றையும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் எடுத்து வைப்பது அவசியம்.
ஒரு வாக்கு கொடுப்பதற்கு முன் மிக மிக ஜாக்கிரதையாக அதை கையாள வேண்டும். பணம் சார்ந்த விஷயங்களில் எந்த ஒரு முடிவெடுப்பதற்கு முன்னும் ஒரு முறைக்கு 100 முறை நீங்கள் யோசிக்கணும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கான தேவைகள் அதிகமாகலாம். சுப செலவுகள் நீங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். புதிதாக வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றை ஐப்பசி மாதம் 9ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் வாங்குவதற்கான சூழல் ஏற்படும். தொழில்துறையினரை பொறுத்தவரை இந்த மாதம் மிக மிக நல்ல மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தனசப்தமாதிபதி செவ்வாய் சுகஸ்தானத்தில் உச்சமாக இருந்த தொழில் ஸ்தானத்தை பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு நல்ல அம்சம். அந்த சுகஸ்தானத்தை குரு 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்படிங்கும் போது ஒரு நல்ல ஒரு பொன்னான ஒரு காலகட்டம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை எதிர்பார்த்த பணியிட மாற்றம், பதவி உயர்வு உங்களை தேடி வரும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். ஒரு காரியத்தை எடுத்திருப்பீங்க, அந்த காரியத்தில் நிறைய தடங்கல்கள் இருந்திருக்கும். அந்த தடங்கல்கள் எல்லாமே இந்த மாதம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். லாபம் அதிகரிக்கும். தொழிலுக்கு புதிய இடத்தை தேர்வு செய்வதற்கான வேலைகளிலும் நீங்கள் ஈடுபடலாம். வாகன அபிவிருத்தி கிடைக்கும். ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். இந்த துளாராசியில பிறந்த கலைத்துறையினருக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை மிக மிக அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கான ஒப்பந்தங்கள் நிறைய கிடைப்பதற்கான சூழல் இருக்கிறது. இந்த ராசியில பிறந்த அரசியல் துறையினருக்கு இந்த மாதம் ஒரு ஆவரேஜான ஒரு மாதமாகத்தான் இருக்கும். கொஞ்சம் சிரமமான காலகட்டம்னு கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். இந்த ராசியில் பிறந்த மாணாக்கர்களுக்கு இந்த மாதம் மிக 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 அற்புதமான ஒரு மாதம். சிறிது முயற்சி எடுத்தாலே நல்ல நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பெற்றோர்கள், ஆசிரியர்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். வெளிநாடு சென்று படிக்க விரும்புபவர்களுக்கு அதற்கான முயற்சிகளில் இந்த மாதம் நீங்கள் ஈடுபடலாம். அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய பெரிய திருவடியான கருட பகவானை வணங்குவதும் அங்கு இருக்கக்கூடிய ஆழ்வாராதியர்களை வணங்குவதும் மிக மிக அற்புதமான ஒரு பலனை உங்களுக்கு தரும். சென்று வாருங்கள், வணங்கி வாருங்கள். எல்லா நலன்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.